வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் thangalaan teaser தான் டீகோட் பண்ண போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். thangalaan இந்த படத்தை எதற்காக தமிழ் ஆடியன்ஸ்லாம் இந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வெளியான தமிழ் படங்களுக்கு இது ஒரு மைல்கல்லை செட் பண்ணுன்ற மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு நிலவிக்கிட்டு இருக்குங்க. இதை இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால் விக்ரம் சாரே சொல்லியிருக்காப்புல, இந்த படத்தில் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணியிருக்க விக்ரம் சாரே சொல்லியிருக்காரு, ஐ படமாக இருக்கட்டும், பிதாமகன் படமாக இருக்கட்டும், அந்த படங்களை தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டதா இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் thangalaan படத்தோடு ஒப்பிடும்போது அந்த படங்கள்லாம் மூன்று சதவீதம் கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தில் தன்னோட நடிப்பு பெருசாக இருக்கும்னு அவரே சொல்லியிருக்காருங்க. கமல் சாருக்கு அடுத்தபடியாக ஸ்க்ரீனில் பெர்ஃபார்மன்ஸ் சார்ந்து நம்ம பயங்கரமாக சிலாகிச்சு ரசிக்கிறது chiyaan vikram அவர்களை. அந்த வகையில் அந்த மனுஷனோட தூரம் சொல்லியிருக்காருன்னா எக்ஸ்பெக்டேஷன் இன்னும் பெருசாக போயிருக்கு. அதுவும் மேக்கர் சாதாரண மேக்கரா பா ரஞ்சித் அவர்கள் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த thangalaan teaser இப்போ வெளியாகி இருக்கு, ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கி இருக்காங்க. படம் ஹாலிவுட் தரத்தில் இருக்கும் அது இதுன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, சரி இதெல்லாம் பொதுவாக ஒரு படம் வெளியாகிறப்ப சொல்கிறதானே சொல்லி கிளிஷேவான டைலாக் தான் நினச்சி பார்த்தோம். ஆனால் டீசர் மிரட்டிட்டாங்க. இந்த டீசரை டீகோட் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாங்க. இந்த ஓப்பனிங் ஃப்ரேம்லேயே கதைக்களம் எதுவாக இருக்கும்ன்ட்டு அவங்களே தெரிவிச்சிட்டாங்க. இந்த மலை அமைப்பு ஃபுல்லாக பாருங்க, அங்கங்கே விரிசல் விட்டா மாதிரி இருக்கும், இந்த எல்லோ இஷா தென்படும். இந்த தங்கம் இருக்குல்ல, அது சுரங்கத்தில் இருக்கிறப்ப அதோட வெளிப்பாடு தான் இப்போ ஏற்பட்ட ஒரு தோற்றம். இதை மலை சார்ந்து நீங்களே இப்போ கம்பேர் பண்ணி பாருங்க. ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கதைக்களம் கண்டிப்பாக தங்கத்தை பின்புலமாக கொண்டுதான்னு சொல்லிட்டு தங்க வளத்தை, இந்தியாவிலேயே தங்க வளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கேஜிஎஃப் தான் சொல்லுவோம், கோலார் கோல்ட் ஃபீல்டை. ஸோ அங்கே தான் ஷூட்டிங்கும் நடந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே தெளிவாக தெரிய வச்சிட்டாங்க நாம் இதுக்கு முன்னாடி அசம்ஷன் என்னென்னலாம் முன் வச்சோமோ அதெல்லாம் சார்ந்து தான் கதைக்களம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஃப்ரேமுங்க நல்ல வெயிட்டான ஒரு ஃப்ரேம்னு சொல்லலாம். லாங் ஷாட் தான் ஆக்சுவலாக இந்த ஃப்ரேமு. இதில் ஒரு ஆற்றுக்கு நடுவில் இந்த விக்ரம் அவர்கள் சார்ந்த மக்கள் தான் நினைக்கிறேன், குச்சை வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை கிளியராக பார்க்க முடியல லாங் ஷாட் அப்படின்றதுனால. இது ஒன்று பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கேஜிஎஃப் சார்ந்து நீங்கள் பொருத்தி பார்க்குறீங்க அப்படின்னா தங்கம் இருக்குல்ல, அதை தேடுற படலமாக இருக்கலாம். இல்லை ரெண்டாவது அசம்ஷன் முன் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தங்கம் தேடுற படலமாக அது இருக்குது அப்படின்னா உங்கள் நினைவுக்கு கண்டிப்பாக வர்ற ஹாலிவுட் படம் பிளட் டைமண்ட் தான். அந்த படம் பார்த்தவங்களுக்கு இந்த ஃப்ரேம் அப்படியே பொருந்தி போகும். இதுதாங்க விக்ரம் சாரை இந்த டீசரில் ரிவியல் பண்ணுற அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேமு. எப்படி இருக்காரு பார்த்தீங்களா, சொன்னாதான் தெரியுது ஏம்பா விக்ரம்பா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த அளவுக்கு ஒரு மனுஷனால கேரக்டருக்கு உயிர் கொடுத்து நடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா எஸ் முடியும். கமல் சாருக்கு அப்புறம் என்னால் முடியும்ன்ட்டு ஒவ்வொரு படத்துலையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு விக்ரம் அவர்கள். அவரோட இந்த கேரக்டர் சார்ந்த சிகை அலங்காரம் இருக்குல்ல, அதை வச்சும் அவரோட தோற்றம் இருக்கு பாருங்க, இதை வச்சு உங்களை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஸ்க்ரீனில் நாம விக்ரம் அவர்களை பார்க்க போகிறதில்ல, thangalaan தான் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அதை டீசர்லேயும் இந்த தோற்றம் மூலமாக படக்குழு ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பில் இருக்க ஒரு குடி மக்களை ஆளும் தரப்பில் இருக்கிறவங்க அழிக்க முற்படுற மாதிரி தான் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுது. இது ஆக்சுவலாக ஒரு குறுநில மன்னர் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். என்னப்பா கிரீடெல்லாம் பெருசாக இல்லை, ஆனால் மன்னர்ன்றேன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படி பார்த்து பார்த்து பழக்கப்பட்டுட்டோம். ராஜானாலே அவ்வளோ ஆடை அணிகலன்கள், தலை நிறைய கிரீடம் அவ்வளோ பெருசு அப்படி இப்படின்னு இருக்கும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த காலகட்ட ராஜாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தில் ஒரு படத்தில் காண்பிச்சிருப்பாங்களே அது மாதிரி தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் சிலர் வேணும்னா ஆடை அணிகலன்கள் அதிகமாக மேம்படுத்தி வச்சு அவங்க தன்னோட தோற்றத்தை ஆஜானுபோகம் காமிச்சிருக்கலாம். பட் குறுநில மன்னர்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது போல தான் இருந்திருப்பாங்க. ஒன்று இவர் அரசராக இருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த படம் ஒன்று இருக்குல்ல, இதுக்கு சேனை தளபதியாக இருக்கணும். இவங்க எல்லாருமே ஒரு தரப்பை எதிர்க்கிறத இங்கே பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க, ஒரு படையே வந்திருக்கு, ஒரு மன்னராட்சிக்கு உட்பட்ட ஒரு படம் அப்படின்னா எதனா ஒரு எம்பளமாச்சும் இருக்கணும். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, கொடியில் இருக்க சின்னம் கூட என்னன்னு தெளிவாக தெரியாது. இவங்க கைகளில் வச்சிருக்க கவசங்கள் இருக்குல்ல, அதில் கூட எந்த ஒரு சின்னமும் பொறிக்கப்பட்டிருக்காது. இவங்க கையில் வச்சிருக்க வாளில் கூட சின்னம் பெருசாக பார்க்க முடியலங்க. ராஜராஜ சோழன் அவர்களை பற்றி பாரஞ்சித் அவர்கள் மேடையில் பேசினது என்னென்ன பேசினார், எப்பேற்பட்ட சர்ச்சைக்கு வித்துடுச்சு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, எதுக்காக வாலண்டியராக நாம் ஒரு சில விஷயங்களை வச்சு அது சர்ச்சை ஏற்படுத்தணும்னு படக்குழு நினச்சாலும் என்னவோ தெரியல, தயாரிப்பாளர் டைரக்டர் கிட்ட சொன்னாரா என்னவோ தெரியல, எந்த விதமான குறியீடுகளும் இல்லாமல் ஒரு படம் திரண்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ரெண்டு தரப்புக்கு இடையில ஒரு பொதுவான ஒரு பாதையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நீர் தடத்தை எடுத்துக்கலாங்க. நம்ம முதல் ஃப்ரேமில் பார்த்தோம் பார்த்தீங்களா, தண்ணி மேலே நிற்கிற மாதிரி அந்த இடத்த எடுத்துக்கலாம். அதை தாண்டி இந்த ஒட்டுமொத்த படையும் இந்த பூர்வக்குடி மக்களை நெருங்கி வரா மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் நமக்கு உணர்த்துது. இதுக்கு நடுவில் ஒரு சண்டை நடக்குதுங்க. அதில் இந்த ஒரு ஷார்ட்டை நல்லா நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்க ஒரு நாலஞ்சு வாட்டி. என்னன்னா விக்ரம் சார் இருக்கார்ல, அவர் ஒரு ஈட்டி எடுத்து ஆப்போசிட்ல படுத்துட்டு இருக்க ஒருத்தர் மேலே எறிவார். பொதுவாக நம்ம ஈட்டி எறிகிறாங்க அப்படின்னா நேராக ஒன்று நிற்கணும், இல்லைன்னா ஓடணும். இந்த மூவபிளாக இருக்கிறப்ப நீங்கள் ஈட்டி எறியறது செங்குத்தான ஒரு ஆப்ஜெக்டை பார்த்து எறிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் படுத்துட்டு இருக்க ஒருத்தர் சார்ந்து ஈட்டி எரிஞ்சு அது வளைஞ்சு போய் குத்துனா கரெக்டாக ஸ்பாட் பண்ண எப்படி இருக்கும்? இது இந்த படத்தில் கையாண்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ஆங்கிளுங்க இது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி இது போல் ஈட்டியோட ஆங்கிள் பாஞ்சி மார்பு மேலே விழுறதுலாம் நான் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம். இதன் மூலமாக நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இந்த கேரக்டர் இருக்குல்ல, மேபி இந்த கேரக்டர் நேம் thangalaan வச்சுக்கலாம் இப்போதைக்கு. இது ஆக்சுவலாக அந்த கார்டுலேயே போட்டிருந்தாங்க, டீசரில் வந்து ஒரு கார்டுலேயே சன் ஆஃப் கோல்டுன்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த கேரக்டருக்கு வேட்டை திறன் ரொம்ப துல்லியமாக இருக்குன்னு இந்த ஈட்டி எறிதல் காட்சி மூலமாக நமக்கு தெரியுது. அடுத்தபடியாக இந்த ஒரு காட்சி எடுத்துங்க.
எவ்வளோ கேஷுவலாக ஒரு மூர்க்கமான காட்சியில் நடிக்க கைதேர்ந்தவர் நம்ம விக்ரம் சாருன்றதுக்கு ஆகச்சிறந்த சான்றுங்க. இந்த டீசர்லேயே நீங்கள் பார்த்ததும் பகீர கிளப்புற ஒரு காட்சியாக இதை சொல்லலாம். ஒரு பெரிய பாம்புங்க, அதை அவ்வளோ கேஷுவலாக ஏதோ கையில் ஏதோ சின்ன குச்சை வச்சு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த கேரக்டர் பிச்சு ரெண்டாக தூக்கி போடும். ஒரு பாதி இந்த பக்கமும் ஒரு பாதி அந்த பக்கமும் விழும். பின்னாடி சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புகளுக்கு இடையில சண்டை போயிட்டுருக்கும். ஆனால் இந்த கேரக்டர் எதையுமே பொருட்படுத்தாமல் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கும். ஆப்போசிட்டில் இருக்கிற கேரக்டர் அஞ்சு நடுங்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாம்பை எவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் ஹேண்டில் பண்ணுறாருன்னா எதிரில் இருக்கவங்க மிரண்டு தான் போகணும். இந்த காட்சி ஒன்று படத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டீமை பயமுறுத்துறதுக்காக இருக்கலாம், இல்லை அவங்களோட பலத்தை இந்த தரப்பு இருக்காங்களா விக்ரம் சாரோட தரப்பு அவங்க பலத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக இருக்கலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா உணவு சார்ந்த பங்கீடாக கூட இந்த பாம்பு காட்சியை பயன்படுத்தி இருக்கலாம். சிஜி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. கேஜிஎஃப்ல ஷூட்டிங், அதுவும் கேஜிஎஃப்க்கும் தமிழ் பூர்வ குடிக்க இடையில இருக்க ஒரு பெரிய கனெக்டை நமக்கு தோலுரிச்சு காண்பிக்கிற ஒரு படம் அப்படின்னா வெள்ளையர்கள் உள்ள வராமல் இருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த கேஜிஎஃபோட உண்மையான வரலாறு இருக்குல்ல, இதை பற்றியும் இந்த தங்கலான்ற பெயர் காரணம் என்ன, சாதிக்குள்ள இருக்க பிரிவுகள் என்னென்ன, அது இதுன்னு பல விஷயங்களை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வீடியோவை தொகுத்து வழங்கியிருக்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் உண்மையான தகவல்கள் பல கிடைக்குங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணினா உங்களுக்கு புரிதல் இன்னும் ஈஸியாக இருக்கும். ரைட்டு. ஏன்னா உண்மை வரலாறுலேயே வெள்ளையர்களையும் கேஜிஎஃப்பையும் பிரிக்கவே முடியாது. ஆசியாலேயே இந்த பவர் சப்ளை இருக்குல்ல, அது முத முதல்ல வந்த இடம் எங்கே நினைக்கிறீங்க? கேஜிஎஃப்ல தான். அப்பேற்பட்ட இடத்துல தான் இப்போ ஷூட்டிங்கே நடந்திருக்கு thangalaan படம் சார்ந்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு, முதல்ல சொன்ன பாருங்க, படத்தில் முக்கியமான இடத்த தான் வகிக்கும் போல இருக்கு, ரெண்டு தரப்பாக பிரிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு வெள்ளையர்கள் அணி திரண்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் உள்ளூர் மக்கள் இந்த கழுதையில சில பொதிகளை சுமந்து கொண்டு வர மாதிரியே அவங்க பயன்படுத்தப்படுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ உள்ளூர் மக்கள் உதவியால் இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கு இவங்க ரெடியாக நிற்கிறது தெளிவாக தெரியுது. கடந்து போகணும், இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குன்னா எதை தேடி போகிறாங்க? அவங்க தேடி போகிறது ஒருவேளை தங்கமாக இருந்துச்சுன்னா ஒரு பக்கத்தை பார்த்துட்டோம், அப்படியே ஆற்றுக்கு அந்த பக்கம் வாங்கல விக்ரம் சார் சார்ந்திருக்க அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த குடிமக்கள், அவங்க வேளாண் குடி சார்ந்த அவங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிறத விவரிக்கிறதா எந்த ஒரு ஃப்ரேமுங்க. விவசாயத்தை கடவுளாக போட்டுறாங்க பார்த்தீங்கன்னா மக்கள் இப்போ இருக்க கிராமப்புறங்களில் அவங்கள ஃபுல்லாக ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. உருவ வழிபாடு இந்த படம் சார்ந்து பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரங்கவாதியார் பசுபதி அவர்களை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்லா நாமம் போட்டுக்கிட்டு. ஏன்னா அந்த டைம்லேருந்து ஒரு கிளாஷ் போயிட்டு இருந்துச்சு பாருங்க, பட்டை நாமம், வாயனம் பெருசா சமயம் பெருசா, விஷ்ணு பெருசா சிவன் பெருசான்னு சொல்லிட்டு அதில் பட்டையை விட்டுட்டு நாமத்தை மட்டும் இந்த படத்தில் எடுத்திருக்காங்க. நீங்கள் பீரியாடிக் ஃபிலிம்னு ஒரு விஷயத்தை டச் பண்ணாலே இந்த ரெண்டு இருக்குல்ல, பட்டைலாம் நாமம், அது சார்ந்த ஒரு குறியீடு கண்டிப்பாக வந்தே ஆகணும். அந்த வகையில் இதை கொண்டு வந்திருக்காங்க. கீழே சிலை எதுவுமே இருக்க மாதிரி தெரியலைங்க. ஒரு கல்லுக்கு மேலே தான் பூக்களை போட்டு அவங்க வழிபட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை முன்னோர்கள் சார்ந்து இந்த நடுக்கல் வழிபாடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப எத்தனை பேருக்கு பரதேசி அதர்வா ஞாபகம் வந்தாரு? எனக்கு வந்தாருங்க.
அந்த பரதேசி படம் நடந்த காலகட்டம் இருக்குல்ல, அதான் தேயிலை தோட்டம் சார்ந்து நம்ம மக்களை எந்த அளவுக்கு வெள்ளையர்கள் அவ்வளோ வேலை வாங்கினாங்க, அவங்க ரத்தத்தை வேர்வையாக மாற்றி உறிஞ்சி வேலை வாங்கினு பல விஷயங்களை காட்சியாக நம்ம பார்த்துருந்தோம் பாலா அவர்கள் இயக்கத்தில். அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் சில ஆண்டுகள் கழித்து ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும் உண்மையிலேயே, அது போல தான் இந்த தோற்றங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியுதுங்க. இந்த தலைமுடி அவங்க வழிச்சிருக்க விதமாக இருக்கட்டும், இது எல்லாம் சார்ந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக இவர் யார் தெரியுதா? ஜானி ஜானின்னு ஒருவர் பாருங்க மெட்ராஸ் படத்தில். அந்த ஜானி தான் அரசாணி அப்படின்ற கேரக்டரில் இந்த படத்தில் நடிச்சிருக்கார் போல இருக்கு. எப்படிப்பா கேரக்டர் நம்ம கரெக்டாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பச்சை குத்திருக்காப்புல, அதை வச்சு பார்க்குறப்ப தெரியுது. ஒன்று இது அவரோட பேராக இருக்கணும், இல்லைனா அவரோட அப்பாவோ இல்லை அவருக்கு நெருக்கமான ஒருத்தவங்களோ அவங்களோட பேராக இருக்கணும். படம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிடும் இந்த கேரக்டர் நம்ம அரசாணியா இல்லை மாறி இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் செம டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க ஜானி டு அரசாணி. எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதை பாரஞ்சித் அவர்கள் மனசில் நினைக்கிறத ஸ்க்ரீனில் அப்படியே கொண்டு வர்ற திறமையை இவர் வச்சிருக்காருன்னு லிட்டரலாக தெரியுது. இந்த ஃப்ரேம் நல்லா பார்த்தீங்கன்னா தோ கிலோமீட்டர் பாய், இதுதான் ஞாபகத்துக்கு வருதுங்க. இந்த ஒரு டீமை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறது விக்ரம் அவர்கள். இவருக்கு பின்னாடி வர்ற இந்த தரப்பு மக்கள், it means அவர் சார்ந்த மக்களை பார்த்தீங்கன்னா நல்லா கட்டுமஸ்தோடு சோர்வு இல்லாமல் வந்துட்டு இருப்பாங்க நடந்து. இந்த ஒரு கேரக்டர் முகத்தில் கொஞ்சம் சோர்வு தெரியும். இவர் தான் இந்த ஒயிட் பீப்புள் இருக்காங்களே அவங்க சார்ந்த தலைவனு தெரியல. இந்த வராரு பாருங்க பின்னாடி ஒருத்தர், அந்த ஒயிட் பீப்புள் டீமில் சோர்வடைஞ்சு நல குடைஞ்சு நடந்து வந்துட்டு இருப்பாரு. கூட ஒரு வேட்டை நாயை வேற கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு இடத்துக்கு விக்ரம் கேரக்டர் இந்த வெள்ளையர்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கு. தங்க வளம் இருக்கலாம்ன்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த டீம் அவங்க கிட்ட உண்மையை மறைச்சி அவரை வச்சு அந்த ஸ்பாட்டுக்கு கூட்டு போக ட்ரை பண்றாங்களா? படம் வந்தால் தான் வெளிச்சம். அந்த வெள்ளைக்காரன் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அதோட நீட்சியாக தான் இந்த காட்சியை பார்க்க முடியுது. பின்னாடி ஒருத்தர் அடிபட்டு விழுந்து கிடக்குறாப்புல. ஒயிட் பீப்புள் தான், ஓகேவா? பார்த்தாலே தெரியுது வெள்ளைக்கார கும்பலில் இருக்க ஒருத்தர் தான். இவர் அடிபட்டு வீழ காரணமே இவரா, இல்லைனா இவர் யாரோ தாக்கி அந்த ஒரு கும்பல் கிட்ட இருந்து இவங்களை காப்பாற்ற இந்த கேரக்டர் முயற்சி பண்ணிட்டு இருக்கா? இதுவும் படம் வந்ததா வெளிச்ச மக்களே. ஏன்னா ஒரு மாதிரி டயலமோவா இருக்கு. இவர் எந்த பக்கம் இருக்காருன்றதே நீங்க கரெக்டாக அசியூம் பண்ணவே முடியாது டீசரை பார்த்து. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேமில் அவங்க கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், இன்னொரு ஃப்ரேமில் அவங்களை எதிர்த்து நிற்கிற மாதிரி இருக்கும். இது சரியான ஃப்ரேமுங்க. இதை பார்க்குறப்ப என் மைண்டுக்கு வந்த படம் அவதார். அவதார் படத்தோட கதை உங்களுக்கு நல்லா தெரியும் நம்புகிறேன். அதான் மனுஷங்க இருக்கிற இயற்கை வளத்தை இங்கே அழிச்சது பத்தாதுன்னு வேறு கிரகம் சார்ந்து அழிக்க முற்படுவாங்க. அங்கே இருக்க பூர்வகுடி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருப்பாங்க, எல்லாருமே ஒற்றுமை இல்லாமல். கடைசியில் வில்லனை எதிர்க்கிறதுக்காக, அதான் மனுஷ பாவினை எதிர்க்கிறதுக்காக அந்த ஒட்டுமொத்த பூர்வக்குடிகளை ஒன்று சேரும். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் கிளைமேக்ஸில் பார்த்துருப்போம். லிட்டரலாக அதே மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேம் நம்மளுக்கு உணர்த்தது. இந்த விக்ரம் சாரை எதிர்த்து இங்கே ஒரு டீம் நின்றுக்கிட்டு இருக்கும் ஃபுல்லாக. இவங்களோட அந்த தோற்றம் இருக்குல்ல, அது விக்ரம் சாரோட கேங்கில் இருக்கவங்களோட தோற்றத்தோட ஒத்து போகுது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வனங்களில் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் இருக்காங்களே அவங்களோட தோற்றத்தோட ஒத்து இருக்கும். இவங்களோட லீடர் மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க சர்ப்ரைஸ் கேரக்டர், அவங்கள பற்றி போக போக சொல்கிறேன். ஸோ முதல்ல முறைச்சிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பூர்வ குடிகளும் அதுக்கப்புறம் ஒற்றுமையை இணைஞ்சி எதிரிகளை வீழ்த்துற மாதிரி கதைக்களத்தோட கிளைமேக்ஸ் இருக்கலாம். ஒரு வார் சீக்வன்ஸை ஷூட் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. பொன்னியின் செல்வன் படத்தில் கூட மணிரத்னம் சார் ரொம்ப கஷ்டப்பட்டது அந்த வார் சீக்வன்ஸை ஷூட் பண்ணுறதுக்கு தான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஃப்ரேமில் ரெண்டு கேரக்டர் இருந்து அவங்களுக்கு நீங்கள் நடிக்க வச்சு அவுட்புட் வாங்குறது ரைட்டு முடிஞ்சிடும். அதே ஒரே ஃப்ரேமில் நூற்றுக்கணக்கான கேரக்டர்ஸ், அதாவது ஒன்று இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கணும் கத்தியை வச்சுக்கிட்டு, இன்னொரு கேரக்டர் அது கூட மல்லு கட்டிட்டு இருக்கணும், பின்னாடி பார்த்தீங்கன்னா குதிரை ஓடிக்கிட்டு இருக்கும், அதுக்கப்புறம் ஆயுதங்களை எங்கே இருந்து ஒருத்தர் தூக்கிட்டு வந்துட்டு இருப்பான், பின்னாடி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும். இது ஒரே ஃப்ரேமில் எல்லாத்தையும் நீங்கள் காட்டணும், எங்கேயுமே பிசிறு தட்டாமல் இருக்கணும். அதுக்கு தான் சொன்ன வார் சீக்வன்ஸை ஷூட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான டாஸ்க்குன்னு சொல்லிட்டு. அந்த டாஸ்கில் நம்ம ரஞ்சித் அவர்கள் எந்த அளவுக்கு கை தேர்ந்தவராக இருக்க போறார் அப்படின்றது படம் ரிலீஸ் ஆனதாக தெரியும் மக்களே. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் கம்மி தான், ஓகேவா? எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் கம்மி தான். பட் அந்த ஒரு லேண்ட்ஸ்கேப் இருக்குல்ல, அந்த நிலம் சார்ந்த மக்கள், இவங்களோட எண்ணிக்கையை பேஸ் பண்ணி நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஓகே, இதுக்கு இவ்வளோ தூரம் போர் காட்சிகள் தேவை, ஜூனியர் ஆர்டிஸ்ட் தேவைன்னு சொல்லிட்டு அதையும் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் புரிஞ்சுக்கலாம். ஸோ பூர்வக்குடி வேர்சஸ் அந்த மன்னரின் தலைமையிலான படையினர் ஃபுல்லாக சண்டை ஒன்று போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் இந்த ஒரு ஃப்ரேமுங்க, இந்த ஒரு ஃப்ரேமை நீங்கள் மற்ற டேரக்டர்ஸோட டீசரில் பார்த்தீங்கன்னா அதுவாக இருக்கலாமோ இதுவாக இருக்கலாம்னு அசியூம் பண்ணலாம். பட் ரஞ்சித் அவர்கள் படமாக இருந்தாலும் சரி, மாரி செல்வராஜ் அவர்கள் படமாக இருந்தாலும் சரி, இது போல் ஸ்டாச்சு ஒன்று வருது அப்படின்னா அதை நம்ம புத்தரோட தான் கனெக்ட் பண்ணுவோம். எந்த ஒரு சிலையும் புத்தர் சிலையாக இருக்கலாம்னு அசியூம் பண்ணுறேன். என்ன ப்ரோ, அப்போ அந்த டைம்லேயே புத்தர் வழிபாடெல்லாம் இங்கே இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லிங்க இருந்திருக்கீங்க. எங்க பொன்னியின் செல்வன் படத்துலேயே நீங்கள் புத்த துறவிகள் சார்ந்த காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க அந்த பீரியட் படத்துலேயே. இது அவ்வளோ காலம்லாம் முன்னோக்கி நடக்கல. ஸோ உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஒன்று, இந்த சிலை பராமரிப்பு இல்லாத சிலையா படத்துலேயே இருந்திருக்கணும், மாரி செல்வராஜ் அவர்கள் படத்தில் வர மாதிரி. அப்படி இல்லைன்னா அங்கே இருக்க மக்களால் வழங்கப்பட்டு இருந்த ஒரு சிலை அதுக்கப்புறம் சிதைக்கப்பட்டதா படத்தில் வந்திருக்கலாம். இது எக்ஸ்ட்ராடினரிங்க இந்த ஒரு காட்சி அமைப்பு. நான் சொல்கிற விஷயத்தை அப்படியே நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள் துப்பாக்கிகள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு லிட்டரலாக தெரியும். ஆனால் இந்த பக்கம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள், பூர்வகுடி மக்கள் மாதிரி இருக்காங்க. இவங்க கையில் மொத முறையாக துப்பாக்கி ஒன்று கிடச்சிதுன்னா அவங்க எப்படி இவங்களை எதிர்த்து அதை பயன்படுத்துவாங்க? எவ்வளோ யூனிக்காக இருக்குல்ல. அவங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயம் சண்டன் வர்றப்ப இவங்க கைக்கு கிடைக்குது, அந்த பொருளை அவங்களுக்கு நேராக இவங்க பயன்படுத்தணும். ஆனால் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் இவங்க பயன்படுத்தணும். இது எப்படி ரஞ்சித் அவர்கள் யோசிச்சு அதை கதையில கொண்டு வந்து டீசர் வரைக்கும் அவங்க இன்புட்டாக வச்சிருக்காருன்னா மனுஷன் பயங்கரமாக ரிசர்ச் பண்ணியிருக்காதாங்க தெரியுது. கண்டிப்பாக இந்த படத்தில் இந்த ஒரு காட்சி ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும்னு நம்புறேன். இவங்க தாங்க அந்த சர்ப்ரைஸ் கேரக்டர். யார் தெரியுதா? மாஸ்டர் படத்தில் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்களே மாளவிகா அவர்கள், அவங்க தான் இது. அடையாளமே தெரியல பார்த்தீங்களா? அதான் அந்த ஒரு நிலப்பகுதி சார்ந்து பூர்வகுடி மக்களே தனித்தனியாக பிரிஞ்சிருக்கலாம், ஒவ்வொரு இனக்குழுவான்னு சொன்ன பாருங்க. அதில் ஒரு குழுவுக்கு மேபி இவங்க தலைவியாக இருக்கலாம். அந்த குழு காடு சார்ந்த பகுதியை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களோட நடிப்பு திறன் இருக்குல்ல, அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே கொண்டு வர ஒரு படமாக மேபி இந்த thangalaan இருக்கலாம் போல இருக்கு. இந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனே போதுங்க இந்த படத்தில் எந்த அளவுக்கு இவங்களை டைரக்டர் வேலை வாங்கியிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ வனமக்களின் ராணியா மாளவிகா இருக்கலாம்னு அசியூம் பண்ணியிருக்கோமா? இந்த ஒரு ஃப்ரேம் அடுத்தபடியா ஏதோ ஒன்று வெடிக்கிற மாதிரி இருக்கு ஆப்போசிட்ல. ஏன்னா இந்த ஆங்கிலேய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆகிற மாதிரியும் தலையில கை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். காது தலை பெருசாக வித்தியாசம் இல்லை. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர்ஸ்லாம் டைரெக்டாக காதுலேயே கை வச்சிருப்பாங்க. ஸோ ஆப்போசிட்ல ஏதோ பெருசாக வெடிக்குதுன்றது கூட தெளிவாக தெரியுது. அதுவும் அந்த ஒயிட் பீப்புள் அந்த ஆற்றை கடக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களே, அப்போ அவங்க நிறைய பெட்டிகளை வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய பாக்ஸஸை.
அதில் ஒருவேளை வெடிப்பொருட்கள் இருந்து இந்த தங்க வளம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே வெடிப்பு ஏற்படுத்தி அங்கேருந்து தங்க வளத்தை எடுக்கிறதுக்காக இவங்க ட்ரை பண்ண போயிட்டு இப்பேற்பட்ட காட்சி ஒரு வேளை அமைஞ்சிருக்கலாம். அண்ட் இதே டீசரில் ஒரு கார்டு ஒன்று பஞ்ச் ஆகுங்க, ஒரு டெக்ஸ்ட் கார்டு. அதில் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தை பெறறதுக்காக ரத்தம் சிந்தி போர்க்காலத்தில் சண்டை போட்டு போராடுறாங்கன்னா அந்த அளவுக்கு இந்த விஷயம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த டெக்ஸ்ட் வெறும் டெக்ஸ்டாக மட்டும் இல்லாமல் காட்சியாகவும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா விக்ரம் சார் தாங்க திரும்பவும் அடையாளம் ஒரு ஒரு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் தெரியுது மனுஷனோட டெடிகேஷன் லெவலை பற்றி நம்ம பேச பேச ஆப்போசிட்லேருந்து ரத்தம் ஒரு மேலே தெரிச்சுக்கிட்டே இருக்கும். அதான் எதனா பலியிடுறாங்க அப்படின்னா அந்த தலையை வெட்டின பிற்பாடு ரத்தம் தெறிப்பு காட்சிகளை பார்த்துருப்போம் பார்த்தீங்களா. ஒன்று அது போல இது இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மனுஷனை கூட கொன்று இருக்கலாம் இந்த வார் ஃபீல்டில், அப்பேற்பட்ட காட்சியாக கூட அது இருக்கலாம். ஆனால் இதே அந்த மனுஷன் எப்படி யோசிச்சார் தெரியலங்க. வயலன்ஸ் வயலன்ஸ்னு நீங்கள் பல படங்கள் சார்ந்து சொல்லலாம், ஆனால் எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸ் இங்கே தான் இருக்கும் போல இருக்குது. ஸோ போரில் ரத்தம் சிந்தி ஆப்போசிட்டில் இருக்கவங்கள சிந்த வச்சு பூர்வக்குடி மக்களோட சுதந்திரத்தை நிலைநாட்டுறவன் தான் இந்த தங்கலான்னு ஒன் லைனில் புரிஞ்சிக்க முடியுது. இது அல்டிமேட் ஃப்ரேமுங்க. ஆரம்பத்தில் பார்க்குறப்ப என்னப்பா அது மிஷ்கின் படத்தில் வர ஷார்ட்டு மாதிரி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அப்படியே கேமரா கொஞ்சம் உள்ளே கொண்டு போவாங்க, ஒன்று ஒன்றா காட்டுவாங்க. ட்ராவல் சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. இந்த ஒட்டுமொத்த படத்தோட அந்த கோர் இருக்குல்ல, அதை சொல்கிற ஃப்ரேம் தான் இந்த ஃப்ரேமு. பின்னாடி ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கும், நிறைய பேர் செத்து கிடப்பாங்க. இந்த விக்ரம் கேரக்டர் கையில் வாளை வச்சு நின்றுட்டு இருக்கோம். அந்த வாளில் கீழே அப்படியே ரத்தம் சொட்டுங்க. அந்த ரத்தம் சொட்டுறதை அப்படியே ஃபாலோ பண்ணி தான் கேமரா கொண்டு போவாங்க. ஃபுல்லாக தங்கம். நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, அந்த நீர்நிலை சார்ந்த ஒரு விஷயம் தங்கமாக மேபி இருக்கலாம், அதை தேடலாம்னு சொல்லிட்டு அது இந்த ஃப்ரேமில் கனெக்ட் ஆகுது. இங்கே தங்கத்தை ஓப்பன் பண்ணியே காமிச்சிருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் தங்கமாக அப்படி கிடக்கும். ஸோ படத்தோட கோரு கோல்டை பேஸ் பண்ணது தான். ஏன்ப்பா இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்துட முடியுமான்னு கேட்டிங்கன்னா டைட்டானிக் எடுத்துக்கோங்களேன். காதல் தான் அந்த படத்தோட மையமே. ஆனால் டைட்டானிக்னு ஒரு பெரிய ஷிப்பை நம்ம முன்னாடி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதில் காதலை கலந்து சொல்லி உலகளவில் பெரிய ஹிட் அடிக்கல. அது போல இதுக்காக இந்த படத்தில் இந்த தங்கம் ஒரு பேக்ட்ராப்பாக மட்டும் இருந்துட்டு அதோட முன்னிறுத்தல் கதையாக நம்ம பா ரஞ்சித் அவர்களோட வழக்கமான சாயல் இருக்குல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்து குரல் கொடுக்கறது, குரலற்ற மக்களோட குரலாக ஒலிக்கிறது, அந்த ஒரு விஷயம் எதுக்காக முன்னின்று இருக்கக்கூடாது. ஸோ தங்க வளம் இருக்குல்ல, பூர்வகுடி மக்களுக்கே சொந்தமான அந்த தங்க வளம், இதை அபகரிக்க நினைக்கிற அதிகார வர்க்கத்துக்கிட்ட இருந்து அந்த வளத்தையும் பூர்வகுடி மக்களையும் காப்பாற்றுறவரா இந்த படத்துல thangalaan இருக்கலாம் போல இருக்கு. டைட்டில் செம கேட்சியாக பிடிச்சிருக்காங்க. ஸோ thangalaan ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை கவனிச்சிங்களா? ஜனவரி இருபத்தாறாம் தேதி அடுத்த வருஷம். என்ன நாள்? குடியரசு தின விழா இந்தியாவுக்கு. ஆனால் இந்த டீசரை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுதந்திர வேட்கை சார்ந்துதான் இருக்கும். எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கயா, எங்கள் வளத்தை எங்ககிட்ட இருக்க விடுங்கயா, சுதந்திரமாக இருக்க விடுங்கய்யா, நாங்கள் இதுக்காக ரத்தம் சிந்தி போராடவும் தயார் அப்படின்ற மனநிலையில கேரக்டர்ஸ் ஒன்னொன்னே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்தியாவோட குடியரசு தினத்தன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மற்றும் பூர்வக்குடி மக்களோட விடுதலை வேட்கை சார்ந்த படமாக இந்த படம் அமையலாம் போல இருக்கு. டேட்டை பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு எனக்கு தெரிஞ்ச தேசிய விருதுலாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஆக்டிங் கூட டவுட்டு தான், அது கூட கொடுப்பாங்களா? சர்க்காசமாக தான் சொல்கிறேன் இது. ஏன்னா தேசிய விருது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் அடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஏம்பா தேசிய விருது கிடைக்காதுன்றா அவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஸ்கருக்கே போகலாங்க. இந்த டீசரை பார்க்குறப்ப நமக்கே அந்த ஆசை வருது, இந்த படம் ஆஸ்கருக்கு போகலாமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆஸ்கருக்கு போனோன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பரிந்துரைக்கணும் வருஷத்துக்கு ஒரு படம்னு சொல்லிட்டு. அப்படி அவங்க பரிந்துரைக்க தவறிட்டாங்கன்னா இந்த படக்குழு கேம்பெயின் பண்ணணும், இதெல்லாம் நடக்கணும். மற்றவங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோங்க பெரிய பெரிய விருதுகள், அதுவும் அகாடமி அவார்ட்ஸ்லாம் விக்ரம் அவர்களுக்கு தாராளமாக கிடைக்கலாமே. இவரை தாண்டி நடிப்பில் அரக்கன்னு சொல்கிற அளவுக்கு கமல் சாருக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் வேறு யார் இருக்கா? இது ஓப்பன் சேலஞ்சாக முன்வைக்கலாம். அதில் ஒரு சிக்கல் என்னன்னா, வெள்ளையர்களுக்கு எதிராக படம் எடுக்கப்பட்டா அதுக்கு ஆஸ்கர் விருது கிடைக்குமா என்ன? இப்படி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, நான் மனசில் நினச்சதை அந்த படைப்பை நான் தைரியமாக திரையில கொண்டு வருவேன்னு பா ரஞ்சித் சார் அவர்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கார்ல, அதுக்கு நம்ம பாராட்டலாம். விக்ரம் சார் அவர்கள் உயிரை கொடுத்து நடிக்கிறேன், என் வேர்வையை ரத்தமாக சேர்ந்து நடிக்கிறேன்னு வார்த்தையாக மட்டும் சொல்லாமல் அதை பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, அந்த மனுஷனை பாராட்டலாங்க. மக்களோட கைதட்டல்களும் விசில்களும் பாராட்டுகளும் தான் ஒரு கலைஞனுக்கான பெரிய விருது. அதை விட பெரிய விருது வேற என்ன இருக்கு? அகாடமி அவார்ட்ஸும் சேர்த்து தான் சொல்கிறேன். அது கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா அந்த அவார்டுக்கு தான் ஒரு இழிக்க தவிர நம்ம கலைஞர்களுக்கு கிடையாதுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.